ஒன்பர் ஆன்ஸ்டன் வெங்காயத்திலிருந்து நேட்டன் எனக்கு நைட்டு வந்துட்டு நாங்கள் ஒரு மூணு பேர் நான் என்னோட நண்பர்கள் ஒருத்தர் எனக்கு வேலை பக்கம் ஒருத்தவங்க கூட்டிகிட்டு நாங்கள் ஹவுசிங் போர்டில் வந்து வந்தோம் வந்துட்டு சா சரக்கு அடிச்சிருந்தோம் அடிச்சுட்டு சாப்பிடலாம் சொல்லி வர வழியில் வந்துட்டு ஹவுசிங் போர்டு முக்கில் வச்சுட்டு கரெக்டாக ஹவுஸ் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வச்சு போலீஸாங்க வந்து வண்டி எடுத்து வண்டி சாப்பிட்டு எடுத்தாங்க எடுத்துகிட்டு ரெண்டாவது அவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டு சார் மஞ்ச சார் இருக்குதுன்னு கேட்டாப்புல உடனே வந்துட்டு அவரை வந்து அவரை அடிக்கப்போனாப்ல அடிக்க போனால் இன்னொரு நபர் என்ன கேட்டோம்னா சார் அடிக்காதீங்க சார் சரி சார் குடிச்சிருக்கோம் அடிக்காதீங்க நீங்கள் வந்து கேஸை போடுங்க சார் அடிக்காதீங்க உடனே அவரை வந்துட்டு ரெண்டு மூணு அடி அடிச்சிட்டாங்க உடனே ரெண்டாவது நான் போய் கேட்டேன் சார் எதுக்கு அடிக்கிங்க ஆ குடிச்சிருக்கோம் வேறு எதுவும் தப்பு பண்ணல ஏதாவது தப்பு பண்ணணுமா ஏதாவது தப்பு பண்ணி தான் நீங்கள் எதாவது பண்ணலாம் சார் எந்த சிசிடிக்கமாக எல்லாம் பாருங்கள் பார்த்துட்டு ஏதாவது தப்பு தான் நீங்கள் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லியாச்சு அதுக்கு வந்து நீ எப்படி பேசணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு என்னை போட்டு நாலஞ்சு டே அடிச்சுட்டாங்க அடித்தோடனே எஸ்ஐ சார் வந்து வண்டியை சாவியை கொண்டு போயிட்டார் கொண்டு போன உடனே ரெண்டாவது நானும் போயிட்டு சார் சாவி கொடுங்க சார் நான் வந்து டிடி கெட்டுறேன் ஆ டிடி கெட்டிக்கிறேன் சார் கெட்டிக்கிட்டு சாவி கொடுங்க சார் நான் ஸ்டேஷன் வரேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு பஸ் ஸ்டாண்டு நடு பஸ் ஸ்டாண்டில் வச்சு என்னை வந்து அடித்து துன்புறுத்தி அவதூறாக பேசி என் மன உளைச்சியில் இருக்கா எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க நெஞ்சில இன்னும் எனக்கு வலி இன்னும் வலி இருக்கு நெஞ்சில ரெண்டாவது ஃபோன் போன் அடிச்சுக்கு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வந்துச்சு அவங்க போலீஸ்காரங்க போலீஸ்க்காங்க ஆம்புலன்ஸ் வழக்கப்பட்டு அவங்ககிட்ட பேசிக்கிட்டு ரெண்டாவது வந்துட்டு உள்ள போயிட்டு ட்ரீட்மெண்ட்டும் அவங்க வந்து சரியாக எடுக்கலை எடுக்காமல் போலீஸ்காரங்க எல்லாமே பேசி கிடையாது ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அதுக்கு ரெண்டாவது வேண்டாம் எனக்கு கூட்டு போய் சொல்லி என்னோடய நண்பர் ஒருத்தர் ஃபோன் அடிச்சு வர சொல்லி ரெண்டாவது வந்துட்டு அங்கேருந்து வந்து டச்சு அங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு என்னால் இது இந்த பயிரும் இன்றைக்கும் இப்போ வலிக்கு கேட்க வந்து யாருமே இல்லை யார் கேட்பா கடை எதுவுமே இல்லை வலி பண்ணி கண்டிப்பாக வந்து இது வளர்க்க வந்து எஸ்பி வந்து அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் விசாரணை பண்ணணும் இது வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் வந்து நிறைய பேரை வந்து துன்புறுத்துறாங்க நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன் இதே பஸ் ஸ்டாண்டில் நிறைய பேரை வந்து துன்புறுத்துறாங்க சும்மா நிற்கிறவங்க நிறைய பேரை நாலஞ்சு பேர் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேரை வந்து துன்புறுத்தி நிறைய விஷயங்கள் அந்த விஷயங்களை வந்து தென்காசி மாவட்டத்தில் நடக்கக்கூடாதுங்கிற விஷயத்தினால நான் இதை சொல்கிறேன் கண்டிப்பாக எனக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது கண்டிப்பாக அதுக்கு வந்து கண்டிப்பாக எஸ்பி நடவடிக்கை எடுக்கணும் அரசியலை பற்றி கண்டிப்பாக வந்து எடுக்கணும் யாரும் கேட்க யாரும் உங்கள இல்லை அப்படிங்கிற விஷயத்தில் நாங்கள் எல்லோருமே பண்ணக்கூடாது காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது அதை நான் வேண்டி கேட்டுக்கிறேன்